தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல எம்பெருமான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளுடன் நிறைந்திருக்கின்ற அருள்மிகு அன்னை அருமருந்து நாயகி உடனுறை கற்கடேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகம், பேரருள், திருவருள் எல்லோருக்கும், எல்லா சிவனடியாருக்கும், எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று முதற்கண் எம்பெருமானுடைய திருவடியை கமல பாதங்களை பிரார்த்தனை செய்து கொண்டு, சடையா எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால், சடையா எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே. சிந்தா எனுமால் சிவனே எனுமால் சிந்தா எனுமால் சிவனே எனுமால் முந்தா எனுமால் முதல்வா எனுமால் கொந்தார் குவளை குலவோ மருகல் எந்தாய் தகுமோ இவளே சரவே. அறையார் கழலும் அழல்வாய் அறவோ அறையார் கழலும் அழல்வாய் அறவோ பிறையார் சடையோ உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளை கொண்டு எழில்வ வினையே. ஒளி நீர் சடையில் கரந்தாய் உலகம் பலி நீ திரிவாய் வழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலிநீர் மையல் ஆக்கவும் வேண்டினையே. பலரும் பரம படுவாய் சடை மேல் மலரும் பிறை ஒன்று உடையாய் மருகல் புலரும்.